ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மே மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது. மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி நடந்து மிகப்பெரிய அளவில் விடுதலையை வந்து சனி பகவான் வந்து கும்பராசி நேயர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் எப்படி இருக்குது சொல்லப்போனால் இந்த மே மாதத்தில் அந்த ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் ஏற்படும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் வந்து இந்த கும்பராசி நேயர்கள் மே மாதம் முழுக்க வந்து சந்திக்க போகிறாங்க, இனி அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொருவருக்குமே ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரக அமைப்புகளை சார்ந்தும் லக்கணத்தை பொறுத்தும் தசாபுத்திகளை பொறுத்தும் மாறக்கூடியது அப்படின்றத முதல்ல உணர்ந்துக்கோங்க. இருந்தாலுமே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கிரக அமைப்புகளை பொறுத்தும் வந்து இருக்குன்றதுனால இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து எப்படி இருக்குது கும்பராசி நேயர்களுக்கு அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி, ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடியது கும்பராசிங்க. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருடங்களாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1.5 இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுச்சுவேஷன் வந்து கிரிட்டிக்கலாக தான் வந்து இருந்திருக்கும். காரணம், சனி பகவான் உங்களுக்கு அப்படி ஒரு நிலையில வந்து கொடுத்திருந்தார். ஏன் அப்படின்னா சனி பகவான் இனி உங்களுக்கு வாரி வழங்க போறாருங்க. ஸோ அதற்குரிய பாடங்களை எல்லாத்தையுமே கற்பிக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருஷம் வந்து இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு புரியும் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை கூட இழந்திருப்பீங்க, வீட்டில் எல்லா விஷயத்துலையுமே கஷ்டங்களை வந்து பார்த்துருப்பீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு கெட்ட பேர், சமூகத்தில் மதிப்பு இல்லாமல் போகிறது எல்லாமே வந்து நடந்திருக்குங்க. சொல்லப்போனால் ஏன் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு சங்கடம் உருவாகி இருக்கும். ஏன்னா கடன் பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத கடன்லாம் வாங்கியிருப்பீங்க. ஸோ சனீஸ்வர பகவான் இவ்வளவு கஷ்டங்களை ஏன் உங்களுக்கு இந்த கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களை எல்லாம் வாரி வழங்க போகிறாரு. ஸோ அந்த ஒரு நிலைகளில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் தான் சனி பகவானுடைய பயிற்சியில் மட்டும்தான் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்த்துவார். ஒரு புதுவிதமான பாடங்களை கற்பிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆசிரியருங்க சனி பகவான். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகளை வந்து சொல்லி நமக்கு வந்து புரிய வச்சு திருத்தி நமக்கு அதுலேருந்து அனுபவ பாடங்களை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியவர் தான். ஸோ அதனால் கும்பராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு சில வருடங்களில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். கட்டாயமாக இனி பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகிறாரு. ஏன்னா கடைசி கட்டமான பாதச்சனிக்கு வந்துட்டார். ஸோ எல்லா கஷ்டங்களையும் அவர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துடுவார். அந்த வரிசையில் இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி சனி பெயர்ச்சி நடந்ததுலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்த்துருப்பீங்க.
அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இப்போ ஏற்பட இருக்குங்க. இது இல்லாமல் மாதாந்திர கிரகங்களும் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்புகளை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அருமையான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ஏன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு இப்போ ஒன்றாவது இடத்துக்கு வந்து வரப்போறாரு. ஏழாவது இடத்துல இருந்த கேது அஞ்சாவது இடத்துக்கு வந்து வரப்போறாரு. ஸோ அமோகமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது கும்ப ராசியில் இருக்கக்கூடியவங்க முதன்மையானவர்களாக இருக்க போறீங்க. ஏன்னா ஒன்பதாவது பார்வையாக குரு உங்களுக்கு விசேஷமான பார்வையை வந்து கொடுக்குறாரு. ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ குருவினுடைய பார்வை உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. எல்லா பாதிப்புகளுமே இனி வந்து உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நிறைய விடுதலை வந்து அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து முழுமையாக நீங்கள் விடுவிக்க போறீங்க. இனி உங்களை யாருமே வந்து அசைச்சிக்கவே முடியாதுங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயமுமே உங்களுக்கு தான் சாதகமாக நடக்கும். நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வேற, ஆனால் இனி இருக்கக்கூடிய நாட்கள் வேற. ஏன்னா மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பரான ஒரு பலன்களை வந்து பார்ப்பீங்க. துணை இல்லைன்னா உங்களுடைய துணைவியாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை வந்து கண்டிப்பாக வந்து செலுத்தணும். அதாவது ஆணாக இருக்கீங்க அப்படின்னா பெண்ணுடைய ஆரோக்கியத்திலையும், பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா ஆணுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். இது வந்து கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். ஏழாவது இடத்துல கேது பகவான் வரதுனால நீங்கள் சொல்லுவதை மற்றவர்கள் தவறாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையாருடைய பேச்சுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட குடும்பத்தில் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குதான். ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் தான் சமாளிக்கணும். இந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணை தான் உங்களுடைய ஆளுமையை வந்து செய்யக்கூடிய நிலையில் இருக்காங்க. ஸோ பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத பயணங்களை கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் வந்து தவிர்க்கணும். ஏன்னா உங்களுடைய உடம்பை வருத்திக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் தலைக்கு மேலே ராகு இருக்கிறாருங்க, அதை மறந்துடாதீங்க. அதனால் முதலீடு தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதிலாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் தோணும். ஆனால் ஏழில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது வேண்டாம் அப்படின்னு தான் உங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ இந்த ஒரு நிலைகளில் கொஞ்சம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தடுமாறிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பீங்க. புதன் மூணாவது இடத்துல அமர்ந்து மிகச்சிறந்த யோக பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா புதனோடு வந்து சேர்ந்து இருக்கிறாரு. புதனும் சூரியனும் சேரும் பொழுது அதனுடைய இயக்கம் பார்த்தீங்கன்னா அமோகமான ஒரு பலன்களை கொடுக்குங்க. ரொம்ப யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 7, 5, 3 எல்லாமே வந்து இயங்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. ஏன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்சியம் வந்து கிடைக்க போகுது. தெய்வத்தினுடைய அருள் முழுமையாக உங்கள் மேலே வந்து படப்போகுது. ஸோ பயணத்தால் அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட கொஞ்சம் வந்து உங்களுக்கு அதன் மூலமாக ஆதாயமும் இருக்குது. கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுறதுனால தேவையில்லாத பயணங்களை வந்து தவிர்த்துக்கோங்க.
அடிக்கடி பயணங்கள் போகிறத வந்து தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுடைய உடல்நிலையை வந்து மேம்படுத்துவதற்குரிய ஒரு அற்புதமான டைமிங். குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருந்தாலுமே கூட சனி பகவான் பாதச்சனியாக வந்து இருக்கிறதுனால தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடாதீங்க. அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மனைவி ஒரு வேளை பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. இல்லை வீட்டில் பெரியவர்கள் எதுவும் பேசுகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். செலவுகளால் பண விரயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் இருக்கும். மீடியா துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங்க. ஏன்னா பெயர் புகழ் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களை பற்றி சமுதாயத்துக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். பணம், புகழ், பெயர், மரியாதை, அந்தஸ்து, மருத்துவ உதவிகள் இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. இருந்தாலுமே இந்த மாதத்தில் ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ உதவிகள் ஏதாவது நீங்கள் செய்யுங்க. அந்த மருத்துவ உதவிகள் அமோகமான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்புகளும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நம்பிக்கை தரக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாத்தையும் இழந்ததை எல்லாத்தையும் மீட்டெடுப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட புதிய ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய டைம். இனிமேட்டு பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் இப்போ தான் புதுசாக பிறந்த மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. மேலும் புதிய நபர்களிடம் பழகும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சமுதாயத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளானது வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து கூட்டாக செஞ்சாலுமே கூட பிரச்சனை வரும்போது உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த டைமில் இதெல்லாம் முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. கிரக அமைப்புகள் சரியாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் தான் இருக்குது. சின்ன சின்ன கஷ்டங்கள், தவறுகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். ஏன்னா சனி பகவான் பாதத்தில் இருக்கிறாரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். கை காலில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாட்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் குலதெய்வத்தினுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த மாதத்தில் குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வாங்க. சங்கரன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் அள்ளி கொடுக்குங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா குடும்பத்தோடு உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. ஏன்னா இனி குலதெய்வத்தினுடைய அருள் மட்டுமே உங்களை சிறப்பாக வந்து வாழ வைக்க போகுது. இது வரைக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்காம கூட கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி பரிபூர்ணமாக வந்து கிடைக்குங்க. தவறாமல் மாதத்திற்கு ஒரு முறை சென்று அவங்கள வழிபாடு செய்துட்டு வாங்க. அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் மனதுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் வந்து கொடுக்க போகுது. ஸோ அவங்க மகிழ்ந்து உங்களையும் வந்து மகிழ்ச்சியாக வந்து வாழ வைப்பாங்க. கட்டாயமாக இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன இன்னும் எளிமையாக செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபோன் இல்லைன்னா வீட்டில் வால்பேப்பர் இருக்குது, எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல சுவாமி படங்களை அதிகமாக வந்து வச்சு பாருங்கள். அம்மன் படங்களை வைத்து பார்க்கறது இன்னுமே வந்து சிறப்பானது. இந்த மே மாதத்தை உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க.
கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, என்ன மாதிரியான யோக அமைப்புகள்லாம் இருக்குது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களை கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ மட்டும் கிடையாதுங்க, இது போல் தினந்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோ பதிவு அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.